எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி தாயார் குக்கிங் சேனலில் இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கொத்தமல்லி சாதமும் முட்டை மிளகு மசாலாவும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கொத்தமல்லி அரைச்சிக்கலாம். ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்குங்க, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கட்டு கொத்தமல்லி தழையை க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் அலசி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு. கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, மூணு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, முந்திரி பருப்பு கொஞ்சம். இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். இதுவும் கூடவே வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ வேர்க்கடலையும் சேர்த்து கலந்து விடுங்க. ஒரு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச கொத்தமல்லி விழுது சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சாதம் சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் ஏற்கனவே ஒரு கப்பு பாஸ்மதி அரிசியில் சாதம் வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாதம் கிளறுங்க. சாதம் உடையாமல் கிளறுங்க. இப்போ நம்ம கிளறிட்டு பார்க்கலாம். கொத்தமல்லி சாதம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை அடுப்புலேருந்து இறக்கி வச்சிடலாம். அடுத்தது முட்டை மிளகு மசாலா செய்ய ஆரம்பிச்சிடலாம். முட்டை மிளகு மசாலா செய்கிறதுக்கு இப்போ நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு ஜாரில் ரெண்டு லவங்கம் சேர்த்துக்குங்க, சின்ன துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை ஸ்பூன் மிளகு. இதில் தண்ணி சேர்க்காம நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். ஒரு சிட்டிக்கு மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு சிட்டிகை உப்பு. இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை குறைவான தீயிலே வைங்க. நான் ரெண்டு முட்டை வேக வச்சு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இது ரெண்டு பக்கமும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி விடுங்க இன்னொரு பக்கமும். இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்குங்க. இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரு தக்காளியை கட் பண்ணி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், நம்ம அரைச்ச மிளகு மசாலாவும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இப்போ நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை மீடியமான தீயில் வச்சு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விடுங்க. இப்போ நம்ம பொரித்த முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை திருப்பி விட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விடுங்க. அடுப்பு குறைவான தீயிலே இருக்கணும். நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ முட்டை மிளகு மசாலா ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெண்டு ரெசிபி பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க. தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.